பாத்துரா பாத்துரா வந்துடாரா வந்துடாரா. அப்டமன் எக்ஸசைஸ்க்கு புதுசா பாக்குறோம், நிறைய போட்டு வரேன் பாருங்க. இன்னைக்கு ஒரு அப்டமன் சேலஞ்சுக்கு என்ன பண்றேன்னா, இந்த மாதிரி நின்னுக்குங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு ஒன் டூ டூ இந்த மாதிரி இங்க கீழே கிக் பண்ணுங்க, மேலே கிக் பண்ணுங்க, கம்பை டச் பண்ணாம. ஸோ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா செமையா ரிசல்ட் வரும். இன்னைக்கு இந்த இடத்துல கீழே பத்து மேலே பத்து யாரு பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த இடத்துல ஸ்பாட்லேயே ஐநூறுரூவா ப்ரைஸ். ஏன் சார்பா நீ வா ட்ரை பண்ணு. ஏ கம் கம்புக்கு மேல வா, வரட்டேன். நீ ட்ரை பண்றியா? வா ட்ரை பண்ண. கீழே பத்து மேல பத்து. வரட்டேன் வரட்டேன் வரட்டேன். பாத்துரா பாத்துரா வந்துடாரா வந்துடாரா. காலை கீழே கொண்டு போயிட்டு அடுத்து மேல ஒரு வாட்டி, கீழே ஒரு வாட்டி, மேல ஒரு வாட்டி. இன்னும் முன்னாடி வா.
இன்னும் முன்னாடியா?
ஆ ஆ ஆ எல்லாம் ஃபுல்லாக நீட்டணும். ஒன் நல்லா நீட்டணும். ஆ
கையில தான் இருக்கு.
அது நின்று ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். சூப்பர். ஃபுல்லாக நீட்டு, காலை நீட்டு நீட்டு நீட்டு.
இது.
தம்பி நீ ட்ரை பண்றியா? ஏதோ ஏதோ ஒரு சார் மணி மணியன் சார் வாங்க. இல்லை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை தானே, எப்பவுமே போட்டியில கலந்துக்கிறது தான் கெத்து. யாருமே செஞ்சது இல்லை, நானும் செஞ்சது இல்லை. ஆனா ஒரு அருமையான பயிற்சி வயிற்றுக்கு. மேல ஒன் டூ இந்த பண்ணிட்டீங்களா? Three four six super seven eight nine ten eleven eleven twelve. Super super sir, super sir, super. Well try sir, well try sir, well try sir. பார்த்தீங்களா? அவர் பாருங்க, ஏய் அவர் உடம்பு பாரு, அவர் ட்ரை பண்றாரு. உங்களுக்கு பண்றதுக்கு என்ன? அந்த அந்த பையன் நீ பண்ணல, நீ வா நீ வா. அவர் பாரு, அவர் எவ்வளவு பண்ணாப்ல. நீங்களாம் சாதாரணமா பண்ணலாம், பண்ணு. சரி, இந்த வாரம் ப்ராக்டிஸ் பண்ணிக்க, அடுத்த வாரம் பண்ணுவான். ப்ராக்டிஸ் பண்றீங்களா? ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.